ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சாம்பார் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். என்னடா சாம்பார் வைக்கிறது கூட வீடியோ போடுறாங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. இன்னுமே நிறையா பிகினர்ஸ்க்கு சாம்பார் வைக்க தெரியாது. நம்ம ஃபஸ்ட்டு குக்கரில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயம், இன்னொரு ரெண்டு பீஸ் தக்காளி, இது எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு அஞ்சு விசில் போட்டு எடுத்துடலாம். நெக்ஸ்ட் வந்து காய்கறி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நான் இன்றைக்கி மாங்காய் போட்டு தான் சாம்பார் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வாணலை வச்சுட்டு வெங்காயம் தக்காளி வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸை சேர்த்துடலாம். நான் வந்து முள்ளங்கி அப்புறம் பீன்ஸ் சேர்த்துருக்கேன். நம்ம கேரட்டு, கத்திரிக்காய் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பருப்பு வெந்துடுச்சு. இதை வந்து ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா மத்து வச்சு கடைஞ்சி விடுங்க. நம்ம பருப்பு கடையும் போதே மிளகாத்தூள் போட்டு கடைஞ்சோன்னா அப்போ டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வதக்கி வச்சிருந்த காய் எல்லாமே இதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இன்னொரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி கொதிக்கிற டைமில் நம்ம மாங்காய் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. நான் இன்றைக்கி வந்து புளி ஊற்றலை, மாங்காய் போட்டிருக்கிறதால. நம்ம மாங்காய் போடாமல் வச்சோன்னா நம்ம புளி ஊற வச்சு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து கடுகு தாளித்து கொட்டியாச்சு. இந்த மாதிரி சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள்.